Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact nine eight four two seven two one five zero zero.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் delhirajagopalan சார் இணைந்திருக்கிறார். இந்த வார டெல்லி லீக்ஸில் என்னென்ன சொல்லியிருக்கிறாருன்னு வாருங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் நமஸ்காரம். டெல்லி லீக்ஸ் என்றாலே, டெல்லி லீக்ஸ் என்று சொன்ன உடனே ரங்கராஜன் பாண்டேனுடைய ஆதரவாளர்கள் நேயர்கள், அருணுடைய ஆதரவாளர்கள் நேயர்கள் ஒரு அதிர்ச்சி அடைகிறார்கள்.
நமஸ்காரம்.
என்ன என்று தெரியவில்லை. காரணம், ஒரு தாகம், பசி இருக்கிறது. டெல்லி செய்திகளை எக்ஸப்ட் Chanakyaa யாருமே அவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்றது இல்லை. கடந்த மூன்று நான்கு வருடங்களாக Chanakyaa தொண்டு டெல்லி செய்திகளை தமிழ்நாட்டிற்கும் சென்று கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தியாக மனப்பான்மையோடு rangaraj pandey ஆரம்பித்தாரே, அவருக்கு நன்றி தெரிவித்து அதன் மூலமாகத்தான் இன்று பல தமிழக ஊடகங்கள் டெல்லி செய்தியை முக்கியத்துவம் தர ஆரம்பித்து விட்டது என்ற பின்னணியில் சொல்லி தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன். இன்று மூன்று நான்கு டெல்லி லீக்ஸ் இருக்கிறது.
எஸ் சார், நான் முக்கியமான சாப்டருக்கு பின்னாடி வரேன். அதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி பற்றிய வழக்கு ரொம்ப முக்கியமானதாக இன்று டெல்லியில் ஃபோக்கஸ் பெற்றிருக்கிறது. கிரண் ரிஜிஜுவோட ப்ரெஸ் மீட் ஷெட்யூல் ஆகியிருக்கிறது. என்ன நடக்கிறது டெல்லியில்? நான் அதோட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்.
இன்று காலை நாலாம் தேதி ஆகஸ்ட் மாசம் சுப்ரீம் கோர்ட் ராகுல் காந்திக்கு ஒரு கூட்டு கூட்டியிருக்காங்க.
ம்
அதே சமயத்துல ஒரு ரிலீஃபும் கொடுத்திருக்காங்க. டெஃபமேஷன் கேஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த சமயத்துல are you true Indian அப்படின்னு கேட்டிருக்காங்க. காரணம், பாராளுமன்றத்தில் நீங்கள்லாம் பேச வேண்டியதை விட்டுட்டு பொது வழித்தடங்களை, ஏன்னா பாத யாத்திரை நடக்கும்போது சைனாவில் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மோடி தாரவாத்து கொடுத்துட்டாருன்னு ஒரு அபாண்ட பொய்யை சொன்னார்.
ம் ம்
அதுக்காக தான் டெஃபமேஷன் கேஸ் போட்டாங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட், ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் வந்தது. இன்னைக்கு ராகுல் காந்திக்கு ஒரு ஏழரை நாள் சனி பிடிச்சிச்சோன்னு நினைக்கிறேன். ஏன்னா லீகல் வழியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய ஓரல் அப்சர்வேஷன் வெரி கிரிட்டிக்கல்.
ம்
காரணம் என்ன, எதை ஒண்ணு சொல்லிட்டு நீங்க போய் விட்டுடலாமா உங்களை? பார்லிமெண்ட்ல போய் சொல்லி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துங்க, you are leader of opposition என்று கடுமையான வார்த்தைகளில் நீதிபதிகள் சொல்லி இருக்கிறார்கள். இது ஒரு திருப்பு முனை ராகுல் காந்திக்கு சட்ட ரீதியாக பல தர்ம சங்கடங்களை எழுத்தக்கூடியது. இதை தவிர இன்னொன்னு சொல்றேன், நீங்க கிரண் ரிஜிஜு ரெண்டரை மணிக்கு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சிருக்கான்னு சொல்றீங்க, இது ஒண்ணும் புதுசு கிடையாது. சாணக்கிய நேயர்களுக்கு ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரும் பேசினத்தையும் தாங்களும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் பார்த்தேன். ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், பிரதமருடைய ஆபரேஷன் சிந்தூர் மீட் அந்த ரிப்ளை போது டாக்டர் ஜெய்சங்கரும் அமித்ஷாவும் ஏன் பிரதமர் கூட இந்த சைனா பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் அருண், சைனாவுக்கும் இந்தியாவிற்கும் ஒப்பந்தம் அரசு ரீதியில் இருப்பது நியாயம். ஆனால் ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கும் சைனாவிற்கும் பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை வைத்து ஏன் ஒப்பந்தம் சென்றீர்கள்? நீங்க சொல்லிக்கலாம், Sonia Gandhi mother of right to information act எல்லாம் சொன்னாங்க, எதுவாக இருந்தாலும் பொது வளத்தை டிரான்ஸ்பரண்டா இருக்கணும், வெளித்தன்மையா இருக்கணும், வெளிச்சம் இருக்கணும்லாம் சொல்லிட்டு. ஆனா இந்த signing August eight two thousand eight ஒலிம்பிக்ல போய் பார்த்துட்டு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சீக்கிரட்டா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பைட் போட்டு வந்துட்டாங்க ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கும் சைனீஸ் கவர்மெண்ட்டுக்கும்
ம். ம், ம், ம்.
பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய். அதில் வெளிப்படையா இன்னும் வரவே இல்லை. அதுல ப சிதம்பரமும் அதுல லீகல் அட்வைசர் அந்த ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கு ட்ரஸ்டி வேற, அவன் ஏன் வாய் திறக்கல? எஸ்ஐஆருக்கும் பீகார் ஓட்டுக்கெல்லாம் சொல்றாரு, இதை பத்தி அதுல தேச செயல்கள் நடந்திருப்பதாகவும் அமித்ஷா ஓப்பனாவே பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு.
ஓகே. ம்.
அம்மன் தோட்டை என்று சொல்லக்கூடிய இலங்கையினுடைய துறைமுகத்தில் இந்தியாவிற்கு இந்தியாவிற்கு எதிராக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்பாக்கம் போன்ற ஒரு இராணுவ தடங்களை எல்லாம் ஒட்டு கேட்பதற்காக, உளவு பார்ப்பதற்காக ஹுவான் ஹுவான் என்ற கப்பல் வந்து நின்றது. அப்ப திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கு யாரும் எழுது எழுப்பல அந்த பார்லிமெண்ட்ல, காங்கிரஸ்காரன் எழுப்பவே இல்லை. இது ராஜீவ்காந்தி பவுண்டேஷனோட சீனா போட்ட ஒப்பந்தத்துல இருக்கு கிளாஸுங்கிறாங்க பிஜேபி காரங்க. நிஷிகாந்த் துபே ஓப்பனா சொல்றாரு பார்லிமெண்ட்ல. இதெல்லாம் வாயடிச்சு. ஆக மொத்தம் ராகுல் காந்திக்கு இன்று ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான நாள். சைனாவிற்கும் தனக்கும் என்ன சம்பந்தம் என்று திருப்பி விட்டாங்க. அதுதாங்க பெரிய ஒரு கான்ட்ரவர்சி. Delhi லீக்ஸ் ஒண்ணு.
ஓகே, இது ஒரு முக்கியமான விஷயம்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப முக்கியமான அடுத்தடுத்த மீட்டிங்ஸ் நடந்ததை பார்க்க முடியுது. பிரதமர் மோடி அவர்கள் வந்து பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்களை சந்தித்தார். It's routine meetup to brief the government functioning அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பட் ஆனா அதை தாண்டி உள்ளர்த்தங்கள் இருப்பதாகவும் பலர் உள்ளர்த்தங்கள் கற்பிக்கின்றனர். என்ன நடக்குது, என்னென்ன மீட்டிங்ஸ், வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ஸா இல்ல அதையும் தாண்டி வேற ஏதாவது?
Delhi லீக்ஸ் ரெண்டு தாங்கள் கேட்டது. ஜூலை பதினாறாம் தேதி ரகசிய சந்திப்பாக கருதப்பட்டாலும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரக்கூடிய நாடாளுமன்றத்தை கூட்டத்தை பற்றி அன்று பேசத்துக்கு போனார். ஆனா இருபத்தி மூணாம் தேதி பிரைம் மினிஸ்டர் ஃபாரின் போறதா இருந்தாரு. லண்டன் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போயிட்டு மால்தீவ்ஸ் போயிட்டு தமிழ்நாட்டுக்கு வரதா இருந்தார். அந்த இரண்டு நாட்களுக்குள் இருபத்தி ஒன்னு தேதி இருபத்தி ரெண்டுக்குள் ஜெகதீப் தங்கர் அவர்களை நாங்கள் வாட்ச் பண்ணின்னு இருக்கோம், ரொம்ப பேசுறாரு, ஏதோ எங்களுக்கு ரிப்போர்ட் வந்துட்டு இருக்குது, எங்க அரசாங்கத்தை கவுக்கணும்னு பாக்குறாரு சந்திரபாபு நாயுடு மூலமா, நிதிஷ்குமார் மூலமா அப்படிதான் சொல்லிட்டு திரௌபதி முர்முவிடம் பிரதமர் சொன்னதாக ஆத்தரைஸ்டு ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்காரு. இந்த ஆக ஐந்து நாட்களுக்கு முன்னதாக பிரைம் மினிஸ்டர் பிரீஃப் பண்ணியிருக்கார் என்று சொன்னால், நாங்க இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திரௌபதி முர்முவை பதினஞ்சு நாளுக்குள்ள இரண்டாவது முறையாக சந்தித்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, அது உடனே அமித்ஷா பார்த்திருக்காரு. அதை தவிர பத்திரிகையில் வராதது நான் சொல்றேன், சில உயர் அதிகாரிகள் கேபினட் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரிகளோ போய் பார்த்திருக்காங்க ராத்திரி ஏழு மணிக்கு. இது எதை குறிக்கிறது? தேர்தல், துணை ஜனாதிபதி தேர்தல் அல்ல, அதெல்லாம் பாலிடிக்ஸ்ல பண்ணிடுறாங்க. ஆனா எக்ஸ் ஒய் இசட் பேர் சொல்லிட்டு வந்திருப்பார் இருக்கும். ஆனா பிரசிடென்ட் இன்வால்வ் பண்ணணும், ஹோம் மினிஸ்டர் இன்வால்வ் பண்ணணும்னா it must be something related to பிஓகேவா, இல்ல கச்சத்தீவா, இல்ல வேற ஏதான இருக்கிறதா, ஒன்னொன்னா புரிஞ்சுக்கணும் இல்ல. அவங்க சொல்றாங்க இன்டைரக்ட் டாக்ஸ், அதாவது இன்கம் டாக்ஸ் கோடை பத்தி பேச போறாங்க. அப்ப நிதியமைச்சர் தானே போயிருக்கணும், ஏன் இவர் போனாரு அமித்ஷா? இதெல்லாம் ஒரு கேள்வி இருக்குது. டெல்லியில பரபரப்பா இருக்குது. டெல்லி என்ற தலைநகரத்தில் இரண்டாயிரத்தி எழுநூறு மூவாயிரம் செய்தி சேகரிக்கக்கூடிய உயர் மட்டத்தில் பெரிய கரஸ்பாண்டன்ஸ் என்று சொல்லிக்கூடிய அளவிற்கு, இன்க்ளூடிங் மீ, அவ்வளவு பேருக்கும் கண்ணில் மிளகா அப்படி தட்டிட்டு ஒருத்தருக்கும் ஒண்ணு குழு தெரியவே இல்லை. Every one is tight lip. அந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு மூவாயிரம் பேர்ல ரெண்டாயிரம் பேர் பெண்மணி ரிப்போர்ட்டர்கள், எடிட்டர்ஸ். எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் சேலரி அஞ்சு கோடி ஆறு கோடி மா வருஷத்துக்கு. They are all fat. உடனே ஹாய் who who பெருசு இங்கிலீஷ்ல பேசுறது, தமிழ் ஹிந்தியில பேசுறது, அவங்களாம் எங்க போனாங்க? ஏன் ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியல?
ம்
இதுதான் Delhi லீக்ஸ். காரணம் என்ன என்று கேட்டால் மிக மிக ஒரு கம்பார்ட்மெண்டலைஸ்டு மீட்டிங்ஸ். அதிகாரிகளும் பாயமூன்று இருக்காங்க, பேசுறது கிடையாது. அமைச்சர்கள் பேசுவது கிடையாது.
ம்
எல்லாமே ட்விட்டர் பேஸ்ட் ஜேர்னலிசம். முதல்ல நடந்து போய் பேட்டுன்னு வருவாங்க, இப்ப எல்லாம் ட்விட்டர்ல வந்துடுறது. டக்கு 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 டக்கு. Delhi லீக்ஸ் மூன்று.
ஸோ இதுல ஓகே இல்ல இல்ல நான் என்ன இன்டர் பண்ண நினைச்சேன்னா சார், பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட்டை பார்க்குறாரு, ஹோம் மினிஸ்டர், அப்புறம் ஜேபி நட்டா, அப்புறம் மற்ற கிரண் ரிஜிஜு, சிவராஜ் சிங் சௌஹான் இவங்கெல்லாம் போய் ராஜ்நாத் சிங் அவர்களை பார்க்குறாங்க.
கேளுங்க.
அப்புறம் எல்லாரும் சேர்ந்து போய் பிரைம் மினிஸ்டரை பார்க்குறாங்க. ஒரு அடுத்தடுத்த அடுத்தடுத்த மீட்டிங்ஸ் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. டெல்லின்றது வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ லாஸ்ட் டூ மந்த்ஸாவே பிஜேபி சைடில் நிறைய எதிர்பார்ப்புகள், பிரசிடென்ட் யாரு, கேபினட் ரீஷஃபிலா, இது மாதிரி ஏகப்பட்ட கால்குலேஷன்ஸ், பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்தது. இப்போ வைஸ் பிரசிடென்ட் ஒரு ஒரு கேஆட்டிக் சுச்சுவேஷனும் வந்ததா பார்த்தோம். இப்போ வேற ஏதாவது புதுசாக ஒரு பில் வரப்போகுதா, இல்லை வேற ஏதாவது நியூ புது விஷயம் வர இருக்கிறதா? அதுதான் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு.
இப்ப பாருங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு நூதனமான செயல் இருக்கிறது. திடீரென்று திடீரென்று வரக்கூடியது. ஆர்டினன்ஸ் இருக்காது.
ஆகஸ்ட் அஞ்சு வருது சார், அஞ்சு ஆகஸ்ட் அஞ்சு வருது.
நாளைக்கு ஆகஸ்ட் ஆகஸ்ட் அஞ்சுனாலே எல்லா எதிர்கட்சி நியூஸ் பேப்பருங்கெல்லாம் வாய அடிச்சுவாங்க. ஏன்னா அன்னைக்குதான் ஆர்டிகல் த்ரீ செவன்டி, ட்ரிபிள் தலாக் எல்லாம் பண்ணது. ஆகஸ்ட் அஞ்சு ஒரு பயமான நாள். இது நடுவுல அருண், தேர்தல் ஆணையம் துணை ஜனாதிபதியினுடைய தேர்தல் தேதியை குறிப்பிட்டு விட்டது. ஆகஸ்ட் பதினேழு கடைசி நாள், ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் நாள் நாமினேஷன் மனு தாக்கல் செய்ய, செப்டம்பர் ஒன்பது தேர்தல். இது நடுவுல பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் கண்டிப்பாக யார் வரப்போறான்னு தெரியும், ரகசியமா வச்சிருக்காங்க. ஆனால் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பாஜகவினுடைய மத்திய தேர்தல் குழு, சென்ட்ரல் பார்லிமெண்டரி போர்டு மீட் பண்ண போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது நடுவுல இன்று காலை அமித்ஷா அவர்கள் நிதிஷ்குமாருடன் சந்திரபாபு நாயுடு தொலைபேசியில் பேசிவிட்டார்.
ம்
ஆக மொத்தம் இது வைஸ் பிரசிடென்ட்டை பற்றி தான் நோக்கி இருக்கிறது என்று நிர்ணயம் செய்ய முடியும் யூகத்தினால்.
சோ நீங்க சிவராஜ் சிங் சௌஹான் மீட்டிங் போட்டது, ராஜ்நாத் சிங் மீட்டிங் போட்டதெல்லாம் பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் விட்டுடலாம். நீங்க அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது வைஸ் பிரசிடென்ட் பத்தி தான் இருக்கும்.
ஓகே.
ஆனால் பிரதமர் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி ஜனாதிபதியுடன் நம்பிக்கைக்கு பேசியிருக்கிறார். அதுதான் என்னன்னு தெரியல. பிஓகேவா, கச்சத்தீவா, ஒண்ணு ஒருத்தருக்கு ஒண்ணு புரியாது. ஆர்டினன்ஸா, டிமானிட்டைசேஷன் மாதிரியா? அப்புறம் பார்லிமெண்ட் நடக்குதே, you can't avoid parliament ஆச்சே
ம்.
இல்லையா? ஏதான தலைவரை அரெஸ்ட் பண்ண போறாங்களா, இல்ல தேர்தலை போஸ்ட்போன் பண்ண போறாங்களா, தேர்தலை அட்வான்ஸ் பண்ண போறாங்களா? அது ஜனாதிபதியுடைய கையெழுத்து அதுக்கு தேவை. இல்லை அப்படின்னா போய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அயல் நாட்டு பத்தி இல்ல.
So ஜனாதிபதி ஸோ ஜனாதிபதியுடைய கையெழுத்து தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேக்னிடியூட் ஆஃப் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நடக்க இருக்கிறது.
P O correct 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 exactly correct. இப்ப ஆளுநர் அப்பாயின்மெண்ட்னா ஏற்கனவே அவர் பிரைம் மினிஸ்டர் போக வேண்டிய அவசியமே இல்லை அதுக்கெல்லாம். ஹோம் மினிஸ்டர் போய் சொல்லிட்டு வந்து
ம். ஹோம் மினிஸ்ட்ரி சர். ஆமா. ம்.
என்னுடைய மனசுல படுறதுன்னா ஜெகதீப் தங்கரை தூக்கி அடிச்சா மாதிரி வேற ஏதான ஒரு ஃபுட்பால் விளையாடுவாரோன்னு நினைக்கிறேன் பிரைம் மினிஸ்டர். ஏதோ சம்திங் இருக்குது. அது எதிர்கட்சியை சேர்ந்து இருக்குமா ஆளுங்கட்சியை சேர்ந்து இருக்குமா தெரியாது.
ம். ஓகே. ஸோ இந்த சந்திப்புகள் அப்படின்றது நம்ம பியூர்லி அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல வேற ஏதாவது இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவா இருந்தா அட்மினிஸ்ட்ரேட்டிவா தான் பொலிட்டிஷியன் போக மாட்டாங்களே.
ம்.
It should be at the level of prime மினிஸ்டர்னா to keep up the secrecy. அவ அதுவும் பண்ணியிருக்காங்களே. ஆபீசர் மூலமா ஒன்றும் சீக்ரெட் இருக்காது, வெளில வந்துடும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் அதுவும் Delhi லீக்ஸ். என்னிடம் மறைந்த அருண் ஜேட்லி அவர்களும் சரி, மறைந்த ஜனாதிபதியும் சரி, ஏன் பிரதமரும் சரி, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அருண் ஜேட்லி வீட்டில் ஒரு டின்னர் வைப்பார் எப்பவுமே. மினிஸ்டர் ஆஃப் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் இருந்த போது அப்போ சனிக்கிழமை சனிக்கிழமைன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து அவர் வீட்டுக்கு ஒரு அதெல்லாம் ஒரு சிஸ்டம் வச்சிருந்தார். இப்பெல்லாம் அது இல்லை. அப்போ டிமானிட்டைசேஷன் போது டிமானிட்டைசேஷனை பத்தி தெரிஞ்சது ஜனாதிபதிக்கு கூட தெரியவில்லை. இரவு எட்டு மணிக்கு தொலைக்காட்சியில் போவதற்கு முன்னதாக ஜனாதிபதியிடம் பிரதமர் கூறினார், இந்த மாதிரி ஒரு பெரிய மேனேஜர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறேன். அவ்வளவு சீக்கிரட்டா வச்சிருந்தாங்க. அந்த சீக்கிரசியை மெயின்டைன் பண்ணது அருண் ஜேட்லியும் சக்திகாந்த் தாஸ் என்று சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் வங்கியும் இப்பொழுது பிரதமருடைய ஆலோசகராக இருக்கார். அவரும் தமிழ்நாடு கேடர் ஐஏஎஸ் ஆபீசர் இவர் தான். அந்த சக்திகாந்த் தாஸ் புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கில் சொல்ல போறார், எங்கிட்டயே சொன்னார் அவர். ஆனா அவ்வளோ சீக்கிரசி மெயின்டைன் பண்றாரு பிரைம் மினிஸ்டர்.
ம்.
பிரசிடென்ட் கூட சொல்லக்கூடாதுன்னு இருந்தாங்க. ஏன்னா involves economy of this country. அந்த மாதிரியான சூழ்நிலை நேற்று பார்த்து பண்ணியிருக்காங்களா?
ஆமா.
இதெல்லாம் வருது இல்லை ஒன்னொன்னா.
இது ட்ரம்ப்பினுடைய பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா தினம் ஒரு ட்ரம்ப் இப்படி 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 பண்ணிட்டு இருக்காரு, டிராமா பண்றாரு ராகுல் காந்தி மாதிரி. ஸோ அந்த மாதிரி அதுக்கே தான் பதில் சொல்றதுக்கா ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியல, யாருக்குமே ஒன்றும் புரியல. சொல்லப்போனா குறைந்தது ஒரு பதினைந்து முதல் இருபது தொலைபேசிகள் பெரிய இடத்துல இருந்தா நம்மளுக்கே கேட்கறாங்க, இது என்ன நடக்குது, what is that happening, can you just throw light அப்படின்லாம் கேட்கறாங்க. ஒத்து புரியல. ஏன்னா அந்த சர்க்கிள்ல இருக்கிறதுனால, அந்த அந்த வட்டத்துல ஓடுறதுனால நம்மளுக்கு புரியுது.
ம் ஓகே. இது அடுத்ததா பார்க்கும் அடுத்ததா பார்க்கும்போது நமக்கு பாஜகல எப்போ அந்த அறிவிப்பு வரும்ன்றது இருக்குல்ல சார், பிரசிடென்ட் போஸ்ட் அப்படின்றது.
அடுத்த கேள்வி.
இப்போ ரீசெண்டா என்ன சொல்றாங்கன்னா, பிஎல் சந்தோஷ் இந்த கன்டென்ஷன் ஆஃப் பிரசிடென்ட் போஸ்ட் அப்படின்றாங்க. அவர் அமைப்பு பொதுச்செயலாளராக இருக்காரு. இது மாதிரி ரிப்போர்ட்ஸ்லாம் வந்தால் நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பிஜேபி அப்படி ஒரு டைரக்டா ஒரு கால் எடுக்க வாய்ப்பு இருக்கா என்ன?
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. பி எல் சந்தோஷுக்கு அடுத்த வாட்டி அவர் ஆர்கனைசேஷன் செக்ரட்டரியா கண்டினியூ பண்றதே சந்தேகம். ஏன்னா புது தலைவர் வந்து விட்டால் பி எல் சந்தோஷுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சர்சஞ்சாலக் மோகன் பாகவத் அனுமதிக்க மாட்டார்.
ம் ம்
அந்த ஆர்எஸ்எஸ்க்குள்ள இரண்டாவதாக இருப்பது தத்தாத்ரேய கோஸ்போலே
தத்தாத்திரேய ஹொசாப்லே. ம்
மாட்டார். முகுந்தன் என்று ஒரு இருக்கிறார், அவர் அனுமதிக்க மாட்டார். அருண்குமார் என்று ஒரு இருக்கிறார், அரவிந்த் மேனன் இருக்க, அவெல்லாம் they won't allow. அதை தவிர அவர் ஒரு பிராமின், யாரு? பி எல் சந்தோஷ், ஹிந்தி புரியாதவர். பாஜகவுடைய தலைவர் அளவுக்கு என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு நீங்க போகணும், fourth time prime minister Narendra Modi உட்கார வைக்கணும். அந்த தகுதி பி எல் சந்தோஷுக்கு இருக்குமா என்பது எனக்கு சந்தேகம். ஆக மொத்தம் B L Santhosh ruled out.
But நல்ல ஒரு உங்களுக்கு விக்டரிஸ் எடுத்து கொடுத்த ஒரு ஜெனரல் செக்ரட்டரி வந்திருக்காருல்ல.
இருக்காரு இருக்காரு, யாரும் இல்லைன்னு சொல்லல. அந்த ஒரு திறன் அணுகுமுறை இருக்காது. அதற்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் சண்டை வருவதற்கு, அதாவது மனஸ்தாபங்கள் வருவதற்கு, குழப்பங்கள் வருவதற்கு நட்டாவினுடைய இந்தியன் எக்ஸ்பிரஸ் இன்டர்வியூ, ஆர்எஸ்எஸ் அந்த எழுபத்தஞ்சு வயசு சமாச்சாரத்துல இருக்கு பாருங்க, அந்த கிச்சின்னு கிள்ளி விடுறாங்க பாருங்க, அதுலெல்லாம் சந்தோஷுக்கு ஒரு கை இருக்கிறதோ என்று பாஜக மூத்த தலைவர்கள் சந்தேகப்படுகிறார்கள் என்பதை நான் டெல்லி லீக்ஸ் மூலமாக சொல்ல ஆசைப்படுகிறேன்.
New perspective actually. Okay. இது இது ஒரு பக்கம் அப்படி போகுது அப்படின்னா, அவங்க வந்து பிஜேபி வந்து பீகார் எலெக்ஷன்ஸ்லயும் முக்கியமான கவனம் செலுத்தி ஒரு முக்கியமான மூலா மேற்கொள்ள இருப்பதா தகவல் வருது. குறிப்பா பார்க்கணும்னா பிஜேபி மே வந்து கூடுதல் சீட்டை வந்து இந்த மாதிரி நிதிஷ் கிட்ட இருந்து வாங்கி பெறுவாங்க, அவங்க ஒரு பேக் ஃபுட்ல இருக்கிறதே காட்ட மாட்டாங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா இல்ல வெறும் ஹேசியங்களா? ஏன்னா ஆஃப்டர் இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் ஒரு பெரிய புஷ் இருக்கு பீகார்ல அப்படின்ட்டு அந்த கான்பிடன்ஸ்ல பிஜேபி பண்றதாவும் சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
பிஜேபி எப்படி ஒரிசாவிலும் உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் கால் ஊன்றி இருக்கிறதோ, நான் ஒன்று சொல்றேன் அருண், சின்ஸ் you know nineteen sixty செவன்லேருந்து இந்த எலெக்ஷன் நான் பார்த்துட்டு இருக்கேன். Tamil Nadu plus all India level seventy ஒன்லேருந்து டெய்ல் விண்ட் சிண்ட்ரோம்னு ஒன்று இருக்குது. பிளேன் பறக்கச்ச காத்தே தள்ளி விட்டுரும், பெட்ரோலுக்கு அவசியமே இருக்காது, அவ்வளோ ஸ்பீட்ல வரும் காத்து. அந்த மாதிரி உத்தரப்பிரதேசத்திலிருந்து பீகாரில் இப்ப காத்து அடிக்குது பிஜேபிக்கு. அந்த எஸ்ஐஆரும் வேண்டாம், பிஜேபியினுடைய ஸ்ட்ராங் ஹோல்ட். இன்னும் சொல்ல போனா பிஜேபி வந்து நூத்தி பதினஞ்சு சீட் கண்டெஸ்ட் பண்றதா இருக்காங்க. நிதிஷ்குமார் நூத்தி பதினாறு, அதாவது டூ ஃபார்ட்டி த்ரீல வரணும்னு நினைக்கிறாங்க. அது இந்த அந்த பேக் பேக் பிராக்கெட்டுக்குள்ள இருந்தாலும் பாஜகவிற்கு தனிமையாகவே மெஜாரிட்டி வரக்கூடிய அளவிற்கு கிரவுண்ட் ஸ்வெல் இருக்குது பிஜேபிக்கு.
ம்
காரணம் ஆபரேஷன் சிந்தூர், காரணம் லாலு பிரசாத்தினுடைய தாக்கம் குறைந்து விட்டதனால், காரணம் குடும்ப சந்தை லாலு பிரசாத் குடும்பத்தில் இருப்பதனால். அதை தவிர இப்ப லேட்டஸ்ட் கான்ட்ரவர்சி பாருங்க, ரெண்டு வாட்டர்ஸ் கார்டு வச்சுதான் கேஸ் போட்டிருக்காங்க இன்னைக்கு தேஜஸ்வி யாதவ் மேல.
ம் ஆமா,
ஸோ இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா பீகார்ல ஏற்கனவே களம் தயாராகிவிட்டது. நாற்பத்தி மூன்று பர்சன்ட் பிஜேபிக்கு வரும்னு சொல்றாங்க இந்த with the help of Nitish Kumar. இதுல பிரசாந்த் கிஷோர் பாண்டே, சிராக் பாஸ்வான் போன்றவர்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கிச்சு கிச்சு பண்ணாங்கன்னு வச்சுங்க, குறையறதுக்கு சான்ஸ் இருக்கே தவிர திருப்பி Nitish Kumar prime minister chief minister ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஆக மொத்தம் பிஜேபி கான்சென்ட்ரேட் பண்ணா இன்னும் அதிகமா சீட் வந்து பண்ணுவாங்களே தவிர B J P is now concentrating on West Bengal and then Tamil Nadu.
West Bengal. ம் ம் ஸோ தமிழகத்தை ஒட்டி அடுத்த சில நகர்வுகளும் மூவ்களும் இருக்கலாம்.
West பெங்கால்ல
பிரதமருடைய பயணங்கள், அமித்ஷா அவர்களோட பயணங்கள்லாம் அடுத்தது இருக்கா? தமிழகத்தோட ஃபோக்கஸ்னால கேட்குறேன் ஃபைனல் கொஸ்டினா.
இருபத்தி ஆறு பிரைம் மினிஸ்டர் வராரு சென்னைக்கு.
ஓகே.
ஏழாம் தேதி தமிழகத்திற்கு வருவதாக இருந்த அமித்ஷா அவர்கள் பதினாலு பதினைந்து சுதந்திர தினத்திற்கு ஒட்டி வருவார், பதினேழு பதினெட்டு கூட சொல்றாங்க. அடுத்த மாதம் பிரதமர் மீண்டும் வர இருக்கிறார், செப்டம்பர் மாதம். அக்டோபர் மாதம் மீண்டும் பிரதமர் வர இருக்கிறார். குறைந்தது இருபது முதல் இருபத்தைந்து மத்திய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் இன்க்ளூடிங் யோகி ஆதித்யநாத் தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி வருவாங்க. காரணம் என்ன என்று கேட்டால், நேற்று எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு முக்கியமான ஆதரவாளர் அமித்ஷாவிடம் சொன்னது, நயினார் நாகேந்திரன் வீட்டுல டின்னர் வச்சதெல்லாம் நல்லா சக்சஸ்ஃபுல்லா போயிடுச்சு, இப்போ now things are settled, உற்சாகம் வந்திருக்குது, சவுத் சவுத்துல எல்லாம் நல்ல கும்பல் வருது. ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே அந்த திமுக பக்கம் போனதுனால தமிழக களம் கண்டுவிட்டது. இதெல்லாம் ஒரு நேரேஷன் ஆஃப் தமிழ்நாடு ஈவெண்ட்ஸ் நல்ல ரிசப்ஷன் இருக்குதுன்னா ஒரு ஃபீட்பேக் இருக்கு அருண்.
ம்
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கடைசியா முடிச்சிடுறேன்.
So more more and more focus. Yes, okay.
More and more focus, more and more focus. ஒரே ஒரு விளக்கம், என்னிடம் காங்கிரஸ் தலைவர் சொன்னதையும் பாஜக தலைவர் சொன்னதையும் இரண்டையும் இணைத்து நான் சாணக்கியன் வாசகர்களுக்கு நேயர்களுக்கு டெல்லி லீக்ஸாக சொல்ல ஆசைப்படுகிறேன். அவங்க சொல்றாங்க, there are accusations that you know B J P is becoming Congressization of B J P. எல்லாம் காங்கிரஸ் மாதிரியே நடக்குது பிஜேபின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது.
ம் ஆமா.
அது உண்மையும் கூட வச்சுக்கலாம். அதை குறிப்பிட்டுத்தான் காங்கிரசினுடைய ஒரு பொதுச் செயலாளர் மிக நம்பிக்கையுடன் என்னுடன் பேசக்கூடியவர், பல ஆண்டுகளாக தெரிந்ததனால் என்ன ஆச்சுப்பா, திமுக ஏதிமுக ஏடிஎம்கே ஆஃப் டிஎம்கே ஆயிடுச்சா, DMK core vote bank core ideology எல்லாம் ஏடிஎம்கே என்வலப் பண்ணிடுச்சா, கவர் பண்ணிடுச்சா எல்லாம் கேட்டார் என்கிட்ட ஓ பன்னீர்செல்வம் சந்தித்த பிறகு. இதன் மூலமாகத்தான் நான் அவரிடம் குறிப்பிட்டது, உங்களுக்கு நல்லா தெரியும், தங்க தமிழ்ச்செல்வனோட பேசிட்டு இருக்கீங்க நீங்க, அவர் அந்த அந்த தன்னுடைய கான்ஸ்டியூன்ல போகும்போது ஒரு எம்எல்ஏவை அடிக்க வந்தாங்க, ஓ பன்னீர்செல்வம் சாத்தத்தினாலதான் டிஎம்கே அப்போசிஷனை காமிக்கிறாங்க, that is why it is getting split அப்படின்னு நான் சொன்னேன். காங்கிரஸ்காரங்க என்ன சொல்றாங்க, மாணிக் தாக்கூர் உள்பட ஓ பன்னீர்செல்வத்தினா எங்களுக்கெல்லாம் நான் நாற்பத்தஞ்சு சீட்டு கேட்டேன், எங்களுக்கு வருது கஷ்டம், எங்களுக்கு பதினஞ்சு சீட் தரேங்கிறாங்க. இப்போ காரணம் மீதி எல்லாம் அலைஸும் அகாமடேட் பண்ணோங்கிறாங்க. பிரேமலதா வந்துட்டான்னு பத்து, இவங்க வந்துட்டான்னா அஞ்சு எக்ஸ்ட்ரா போயிடும். நம்ம வந்து விஜய் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணா அது கேரளாவுக்கு இம்பாக்ட் இருக்கும்னு வேணுகோபால்ட்டு நல்லா தலகாணி மந்திரத்தை ஓதி விட்டாரு. அது அங்க பத்தி எரியுது அங்க கொஞ்சம். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் திமுக என்பதற்கு பல காரணங்கள் மூலமாக பார்த்தால் மதுரை மகாநாட்டிற்கு பிறகு உதயநிதியை முன்னிறுத்திய மு க ஸ்டாலினுக்கு ஒரு பின்னடைவு தன்னுடைய உடல்நிலை குறைவால் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிர்வினைகளையும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எதிர்வினைகளையும் கோர்ட் மூலமாக சில சமூக திட்டங்களை எல்லாம் நிறைவேற்ற முடியாமல் ஓடிபி போன்றவைகளை எல்லாம் ஓரணியில் அந்த நாலு ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் ஆஃப் கவர்மெண்ட் போட்டது, ஐஏஎஸ் ஆபீசர் போட்டதனுடைய எதிர்வினை, இதெல்லாம் வைச்சு பார்த்தா D M K is undergoing some sort of internal churning சொல்றாங்க டெல்லியில.
ம்
அதுதான்பா முக்கியம். அது பொதுமக்களுடைய அழுத்தம் காரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிக கூட்டம் வருவது, திமுகவில் இருக்கக்கூடிய அலைஸ் பார்ட்னர்ஸ், ரூலிங் பார்ட்னர்ஸ், குறிப்பாக சிபிஐ, சிபிஎம், தேமுதிக போன்றவர்கள் எல்லாம் திமுகவிற்கு எதிராக பேச தொடங்கி இருப்பதெல்லாம் ஒரு சிக்னல்ஸ் ஃபார் டிஎம்கேஸ் டிஃபீட் என்று சொல்லுகிறார்கள்.
ம்
அதுதான் ஒரு டெல்லி லீக்ஸினுடைய கடைசி பாகம் வரும்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டேர்னிங் பாயிண்ட்ஸ் டெல்லியிலும் இருக்கு, சென்னையிலும் நடந்துட்டு இருக்கு. பாப்போம் சார் என்ன நடக்குது. ரொம்ப நன்றி சித்தன், நம்மளோட ரொம்ப டீட்டெயில்டா டெல்லி லீக்ஸ்ல பல முக்கியமான விஷயங்கள் சொன்னதுக்காக மிக்க நன்றி.